Hey my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நீங்களாம் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு ஆக்சுவலி காது குத்துற ஃபங்க்ஷனுக்கு இன்றைக்கி ஃப்ரைடே. ஸோ சாட்டர்டே ஒரே நாள் மட்டும்தான் வந்து பெண்டிங் இருக்குது. ஸோ உங்களுக்கே தெரியும், அப்படி இருக்கும்போது நமக்கு என்னென்ன வேலைகளெல்லாம் வந்து இருக்கும் அப்படின்ற ஒரு டென்ஷன். ஸோ நமக்கு வந்து மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா லேடிஸ்க்கு என்ன காஸ்மெட்டிக்ஸு, ஸோ சாரீ ஸ்டிச்சிங் கொடுத்தது, அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு தேவையான ஐட்டம்ஸ், இந்த மாதிரி வந்து நம்மலாம் கொஞ்சம் பிஸியாக இருப்போம். ஜென்ஸ்லாம் வந்து ட்ராவல்ஸ் அரேஞ்ச் பண்ணுறது அது இதுன்ட்டு அவங்க கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து இந்த டே வந்து எங்களுக்கு எப்படி போகுது அண்ட் நாங்கள் என்னெல்லாம் இந்த vlogல பண்ணுறோம் அப்படின்றத மறக்காத வீடியோக்குள்ளே போயிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பிகினிங் டு எண்ட் வரையும்.
பிகினிங் டு எண்டு வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையிலே எழுந்து ரெண்டு நாள் துணி வந்து இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து அதை மடித்து முடிச்சு நம்ம ஷெல்ஃபில் ஆர்கனைஸ் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்மளோட வேலை ஓரளவுக்கு வந்து கம்ப்ளீட் ஆன ஒரு ஃபீல் வந்து இருக்கும். அதுவும் இல்லாமல் எனக்கு வந்து நேற்று உடம்பு சரியில்லைன்றதுனால நான் பூஜை பாத்திரம்லாம் வந்து கழுவவே இல்லை. அதுக்கு பாப்பா காலையில் என்ன சொன்னாங்கன்னா, நானே வந்து பூஜை பாத்திரம்லாம் உங்களுக்கு கழுவி கொடுக்குறேன், நீங்கள் ஏன் வந்து ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி என்கிட்ட கேட்டாங்க, எப்படி விளக்குறதுன்னு. என்கிட்ட வந்து பித்தாம்பரி வந்து தீர்ந்து போனதுனால புளி வச்சு விளக்குனா வந்து போகும் அப்படின்ற மாதிரி பாப்பாவுக்கு வந்து ஐடியா கொடுத்துருந்தேன். ஸோ அவங்க வந்து புளி வச்சு விளக்கி விளக்குனாங்க. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக சப்போர்ட்டிவாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஃப்ரைடேன்றதுனால நானும் வந்து ஒரு தலைக்குளியலை போட்டுட்டு குட்டி பாப்பாவையும் வந்து தலைக்குளியல் வந்து போட்டு விட்டாச்சு. அவளுக்கு வந்து தலை சீவுறேன்னு சொல்லிட்டு அவங்க குட்டி அவங்க சின்ன மாமா வந்து அவளுக்கு வந்து வாக்கெல்லாம் எடுத்து தலையெல்லாம் சீவிட்டு இருந்தான். இன்றைக்கி என்னன்னு தெரியல, பாப்பாவே வந்து பூ பூஜை சாமான்லாம் விளக்கி பாப்பாவே வந்து அழகாக வந்து விளக்கெல்லாம் ஏற்றி சூப்பராக வந்து மனசுக்கு நிறைவாக வந்து சாமியை வந்து கும்பிட்டாங்க. எனக்கு அதுக்கப்புறம் நான் கும்பிடும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக, இனம் புரியாத ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லையா, ஸோ அதே மாதிரி இருந்தது. அதே மாதிரி பாப்பா வந்து இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் ஈவினிங் வந்து நாங்கள் ஆக்சுவலி வெளில கிளம்புற மாதிரி எங்களுக்கு கொஞ்சம் வேலை வந்து இருந்ததுனால பாப்பா வந்து நான் போடுறேம்மா அப்படின்னேன். நான் காலையில் நான் தானே போட்டேன், நான் இப்போவும் நானே போட்டுக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு இன்ன ஈவினிங்கும் வந்து அவங்களே போட்டுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து ரெடி ஆகிட்டேன். அண்ட் குட்டி பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தலைமுடியை வந்து சீவ வேண்டாம், ஏன்னா வந்து எப்படியா இருந்தாலும் நான் இன்றைக்கும் நாளைக்கு மட்டும்தான் அவங்களுக்கு ஃப்ரீ ஹேர் விடுற மாதிரி இருக்கும். அப்புறம் நாளான்னைக்கெலாம் வந்து மொட்டை போட்டுருவோம், சரி அவளை வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்றதுனால வந்து பாப்பா வந்து தலையை வந்து சீவல, பெரிய பாப்பாவுக்கு மட்டும் சீவி விட்டு அவங்க வந்து ஆல்மோஸ்ட் வந்து ரெடி ஆகிட்டாங்க. ரெடி ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குஷி பாப்பா ஒரே அட்டகாசம். அவங்களால வந்து சும்மாவே ஒரு அதாவது ஒரு இடத்துல இருக்கவே மாட்டேங்கிறாங்க, எங்கிட்டுக்கும் அங்கிட்டுக்கும் ஓடிட்டே இருந்ததுனால எங்களால் மேனேஜ் பண்ண முடியலன்னு அவங்க அப்பா வந்து ஃபோனை கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் வந்து வச்சுட்டு இருந்தார். அப்போ வந்து பார்த்திங்கன்னா பாப்பா வந்து ஃபோனை கொடுக்கலன்னா ரொம்ப டென்ஷன் ஆகுற மாதிரி இருந்தாளா, சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்க அப்பா கிட்ட கிளம்புன கிளம் கிளம்பிடலாம் டைம் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம். அப்போ வந்து பாப்பா வந்து நாங்கள் காரில் போகிறோம்னு நினச்சிட்டு கார்கிட்ட போனாங்க. பட் வந்து நாங்கள் வந்து ஸ்கூட்டியில் தான் போனோம். நானும் பெரிய பாப்பா சின்ன பாப்பா ஹஸ்பண்ட் மட்டும்தானே அப்படின்றதுனால வந்து நாங்கள் ஸ்கூட்டிலே வந்து கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூ வண்டி வந்து அவர் எடுத்துகிட்டு கொஞ்சம் தூரம் போயிட்டார். அதுக்கப்புறம் வந்து பாப்பா குடுகுடுன்னு ஓடி போயிட்டு ஏறிட்டாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா வேலைகளையும் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வந்து டயர்ட் ஆகிடுச்சின்னு கொஞ்சம் நேரம் வந்து கடையில் உட்காந்துருந்தோம். இன் இன்வைட் பண்ணிவிட்டு எங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்குலாம் இன்வைட் பண்ணிவிட்டு அப்போ குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிள் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து என்கிட்ட வந்து கொஞ்ச நேரம் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஃபோட்டோ வந்து செவுத்துல வந்து பேஸ்ட் பண்ணுறதுக்காக நிறைய ஃபோட்டோஸ்லாம் வந்து பீரோக்குள்ளே அப்படியே வந்து இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக எடுத்த ஃபேமிலி ஃபோட்டோஸ் எல்லாமே இருந்தது. ஸோ இதை வந்து பே செவுத்துல வந்து பேஸ்ட்டு பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து வீடு கொஞ்சம் வந்து அழகாக இருக்கும் அப்படின்றதுனால வந்து நாங்கள் வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். பட் அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஆன் the வேல இருந்ததுனால சரி நம்ம எல்லாத்தையும் வந்து அவங்க வந்ததுக்கப்புறம் அரேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இந்த இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பர்ச்சேசிங்லாம் வந்து ஈவினிங் தான் வந்து பண்ணுது. குட்டி பாப்பாவுக்கு வளையல், பெரிய பாப்பா அதாவது அம்மாவுக்கு வளையல், அதுக்கப்புறம் கிளிப்ஸு, இந்த மாதிரி வந்து ஸ்டிக்கர்ஸு எல்லாமே வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு கிளம்புறதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் குட்டி குட்டியாக வந்து வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக அவங்களும் வந்து ரொம்ப அழகாக வந்து பேஸ்ட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்து எங்களுக்கு வந்து க பவர் வந்து ரொம்ப கட்டாயி கட்டாயி வந்ததுனால அதுவே ரொம்ப கொஞ்சம் டென்ஷனாக இருந்த மாதிரி இருந்தது. அதனால் அந்த டைமில் வந்து என்னால் வீடியோஸ் எதுவுமே வந்து கிளிப்ஸ் வந்து எடுக்க முடியல. அவங்க வந்து கிளம்புனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இதுதான் வந்து ஃபைனலாக வந்து அவங்க அதுதான் செவுத்துல வந்து ஃபோட்டோஸ் எல்லாம் பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் இருக்க லுக்கு செம்ம டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ரொம்பவே வந்து அழகாக இருந்தது. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா எப்படி பார்த்தாலும் செவுத்துல வந்து ட்ரில் பண்ணி தான் வந்து ஃபோட்டோ வந்து அப்ளை பண்ணியிருந்தோம். அவங்க கிளம்புனதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து வீடெல்லாம் வந்து மாப் பண்ணிவிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாப் பண்ணி பெட்ஷீட் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா வந்து சேஞ்ச் பண்ணியாச்சு. பாப்பா வந்து ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்துட்டு ரொம்ப அழகாக இருக்குல்லம்மா, க்யூட்டாக இருக்குல்லம்மா, வீடே டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்லம்மா அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நானும் போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு, ஏன்னா ரொம்ப புழுதியாக இருந்த மாதிரி இருந்தால் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அப்போ தான் வந்து ஜஸ்ட் வந்து ரிலாக்ஸிங்காக வந்து ஃபேஸை வந்து தொடச்சிட்டு இருந்தேன். ஆனால் நிஜமாகவே எங்களுக்கு ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பிடிச்ச மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். பிடிச்ச மாதிரி இருந்தால் எல்லாருக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் இல்லையா?
ஸோ வேலைகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணி மாப் போட்டு எல்லாம் அவுட்லுக்கெல்லாம் பார்த்தாச்சு. செம்ம க்யூட்டாக இருந்தது. அதுவே வந்து மனசுக்கு இதமாக ரொம்ப ஹாப்பியாக இருந்த மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருந்தது. அண்ட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து ஹஸ்பண்ட் கொஞ்சம் வெளில போயிருக்காரு. ஸோ அவருக்காண்டி வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அவர் வந்ததுக்கப்புறம் டின்னர் எல்லாம் வந்து சேர்ந்து சாப்பிட்டு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு விஷயங்கள் வந்து நடக்கும், அதாவது நினைக்கும் போது அந்த விஷயங்கள் வந்து நமக்கு நம்ம கற்பனை பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அதே மாதிரி நடக்கும்போது நமக்கு வந்து அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நானும் வந்து ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து செவுத்துல எப்படிலாம் அப்ளை ப எப்படிலாம் பேஸ்ட் பண்ணி இப்படியெல்லாம் பேஸ்ட் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சேன். என்னோடய ஹஸ்பண்டும் வந்து அதே மாதிரி நினச்சி அப்படியே தத்ரூபமாக நாங்கள் எப்படி பிளான் பண்ணியிருந்தோமோ அதே மாதிரி இருந்தது. ரொம்பவே அழகாக இருந்தது. நாளைக்கெலாம் இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிஸியாக வந்து நாளான்னைக்கு நாங்கள் கிளம்புறதுக்காக ஸோ குக்கிங் எல்லாம் நைட்டு வந்து போயிட்டுருக்கோம். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா கையில் வந்து மெஹந்தி எல்லாம் போட்டுட்டு பாலிஷ்லாம் போட்டுட்டு பாப்பாவுக்கு வந்து பாலிஷ் எல்லாம் போட்டு விட்டு அந்த மாதிரி வந்து நாளைக்கு கொஞ்சம் பிஸியான ஸ்கெடியூல். அதுவும் இல்லாமல் நாளைக்கு காலையில் கொஞ்சம் அவுட்டிங் வெளில போகிற வேலை வேறு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வந்து மாமியார்லாம் வந்து வருவாங்க.
நாத்தனார் பொண்ணு அந்த மாதிரி எல்லாம் வந்து நாளைக்கு வர ஆரம்பிச்சிருவாங்க. கொஞ்சம் நாளைக்கு வந்து களை கட்டும். ஸோ vlog எடுக்கும்போது எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காது நாளைக்கு பாருங்கள்.
ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டே எங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து போச்சு. பட் சில வே சில பல வேலைகளால் வந்து சில vlog வந்து கண்டினியூ பண்ண முடியாத போ போயிடுச்சு. சிலதை மட்டும்தான் வந்து கேப்சர் பண்ணியிருக்கோம். ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா vlog ரொம்ப சிம்பிளாக தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். I think நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்துருந்துருப்பீங்க. ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிக்கலாம்னு இருக்கோம். ஸோ இன்னையோட நாளைக்கு தான் வந்து கண்டிப்பாக எங்களுக்கு ரொம்ப ஹெவியாக வேலை இருக்கும். ஏன்னா நாளான்னைக்கு கா பாப்பாவுக்கு காது குத்துற ஃபங்க்ஷன் அப்படின்றதுனால, அதுவும் இல்லாமல் நாளையிலேருந்து கொஞ்சம், அதாவது நாளைக்கு ரொம்ப ஓவர் பிஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். Vlog எப்படி எடுக்க போகிறேன் அப்படின்றதும் எனக்கு தெரியல. முடிஞ்சால் வந்து குட்டி குட்டியாக வந்து vlogs எல்லாம், அதாவது கிளிப்ஸ் எல்லாம் எடுத்து vlog continue பண்ணணுன்ற ஒரு ஐடியா தான் இருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா vlog வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம்னு இருக்கோம். ஸோ இதோட வந்து vlog வந்து முடியுது. உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. Then like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.